திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 12ஆம் பதிகமானது சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டும் வகையில் 2நிமிடம் 5 வினாடிகளுக்கு 8சுவாசம் என்ற நிலையில் இப்பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாதிஷ்டான சக்கரம் தூண்டப்படும் போது நாம் பொறுமையாக சகிப்புத்தன்மையுடன் இருப்போம், பதட்டப்பட மாட்டோம். மேலும் நம் உடலில் சிறுநீரகம் சீராக இயங்கும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பதிகத்தை இதே வடிவில் பாராயணம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தையும் காத்து எல்லாம் வல்ல ஈசனின் பேரருளையும் பெறுவோமாக.
ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழன்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய்.